Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Cook with Comali Vijay தொலைக்காட்சியில் சில வருஷங்களுக்கு முன்னாடி வெற்றிகரமாக புதுமையான கான்செப்டில் தொடங்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. சமையல் ப்ளஸ் நிறைய கலாட்டா அப்படின்னு போட்டியாளர்கள் அவங்களுக்கு ஜோடியாக ஒரு கோமாளி அப்படின்னு தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி இப்போ பல லாங்குவேஜில் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. Cook with Comali 5th season இப்போ ஒளிபரப்பாக்கி தொடங்கப்பட்டு இறுதி கட்டத்தை எட்டிருச்சு. ஸோ இப்போது குக் வித் கோமாளி 5th நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்கக்கூடிய மணிமேகலை அதுலேருந்து விலகி இருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து 100% உழைப்பு போட்டுட்ருக்கேன். 2019 தொடங்கப்பட்ட இந்த குக் வித் நிகழ்ச்சியிலுமே அப்படிதான். ஆனால் எல்லாத்தையும் விட சுயமரியாதை ரொம்ப முக்கியம். CWC இதுலேருந்து நான் விலகுறேன். இந்த சீசன் மொத்தமாக ஒரு பெண் தொகுப்பாளினி எப்பவுமே தொகுப்பாளருடைய பணியில் தடையிட்டுட்டே இருக்காங்க. அவங்க ஒரு போட்டியாளர் அப்படின்றதையே மறந்துட்டாங்க. எப்பவுமே என்னுடைய வேலையில தொந்தரவு செய்துட்டு என்னுடைய வேலையை சரியாக செய்யப்படுறதில்ல. இதுக்கு முன்னாடி இருந்த சீசனை முற்றிலுமாக தாண்டி இதை ஆதிக்கம் செலுத்தும் சீசனாக இருக்குது. ஸோ அதனால குக் வித் அந்த கோமாளி சீசன் நிகழ்ச்சி அதனுடைய தன்மையை இழந்துருச்சு அப்படின்னு ஒரு பெரிய பதிவையை அவங்க வந்து போட்டிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.